அது ராஜா தன்னுடைய 12 சீடர்களை தெரிந்தெடுத்தலை குறித்து வருகிறது. இதுவும் மார்க்கு, மத்தேயு, லூக்கா சுவிசேஷங்களிலே வருகிறது. நாம் ஒரே ஒரு வசன பகுதி இதில் படிப்போம். மார்க்கு சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 13 தொடங்கி 19 முடிய. பின்பு அவர் ஒரு மலையின் மேல் ஏறி தமக்கு சித்தமானவர்களை தம்மிடத்தில் வரவழைத்தார். அவர்கள் அவரிடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது அவர் 12 பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோடே கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும் வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்கள் அதிகாரமுடையவர்களாக இருக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார். அவர்கள் யாரெனில் சீமோன், இவனுக்கு பேதுரு என்கிற பெயரிட்டார், செபதேயுவின் குமாரனாகிய யாக்கோபு, யாக்கோபின் சகோதரனாகிய யோவான், இவ்விருவருக்கும் இடிமுழக்கம் என்று மக்கள் என்று அர்த்தம் கொள்ளும் போவர்ணகேஸ் என்று பெயரிட்டார். அந்திரேயா, பிலிப்பு, பர்த்தலமேயு, மத்தேயு, தோமா, அல்பேயுவின் குமாரன் யாக்கோபு, ததேயு, கானானியனாகிய சீமோன், அவரை காட்டி கொடுத்த யூதாஸ் காரியோத் என்பவர்களே. இவ்வண்ணமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 12 சீடர்களை அழைத்ததை பார்க்கிறோம். இந்த 12 சீடர்களை அழைத்தது என்று சொல்லும்போது யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்தை படிப்போமானால் அங்கே ஒரு வார்த்தை வரும். யோவான் 6:1-2 வசனங்கள். இவைகளுக்கு பின்பு இயேசு திபேரியா கடலில் எனப்பட்ட கலிலேயா கடலில் அக்கறைக்கு போனார். அவர் வியாதிக்காரிடத்தில் செய்த அற்புதங்களை திரளான ஜனங்கள் கண்டபடியால் அவருக்கு பின் சென்றார்கள். இந்த திரளான ஜனங்கள் அவரை சீசர்கள் போல பின்பற்றுகிறார்கள். இந்த திரளான ஜனங்களிலிருந்து ஒரு 70 பேரை அவர் ஏற்கனவே அவரோடு இருந்தார்கள். அதில் விசேஷமானவர்களாக கருதப்பட்டார்கள். அந்த 70 பேரிலிருந்தான் இந்த 12 பேர் தெரிந்தெடுக்கப்பட்டதாக சில அறிஞர்கள் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்பு இன்னொரு காரியத்தை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுவரை அவர் ஊழியம் செய்தபோது அவரோடு அதிகப்படியாக இருந்தது 5 பேர் என்று சொல்கிறார்கள். யாரெல்லாம் என்றால் யோவான், அவனுடைய சகோதரன் யாக்கோபு, பேதுரு, அவனுடைய சகோதரன் அந்திரேயா மற்றும் மத்தேயு. இந்த 5 பேரும் தான் இந்நாள் வரை அவரோடு இருந்தார்கள் என்று ஒரு கருத்து இருக்கிறது. மற்றவர்களெல்லாம் அவ்வப்போது வந்து போவதும் இவருடைய உபதேசத்தை கேட்பதுமாக இருந்தார்கள். ஆனால் இப்போதுதான் அந்த திரளான ஜனங்களிலிருந்து அவரை பின்பற்றின 70 பேரில், அந்த 70 பேரிலிருந்து இந்த 12 பேரை முறைப்படி தெரிந்தெடுத்தார், அல்லது முறைப்படி தெரிந்தெடுத்து அதிகாரப்படுத்தி அமர்த்தினார் என்கிற ஒரு கருத்து. அமர்த்தினார் என்றால் he appointed என்று சொல்லலாம் அந்த பொருளிலே.
ஆகவே சுமார் ஒரு ஆண்டு ஊழியத்துக்கு பின்புதான் ஆண்டவர் அதை செய்கின்றதாக பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அதை நீண்ட ஒரு ஜெபத்திற்கு பின்பாகத்தான் அதை செய்தார். அதுக்கு முந்தின இரவிலே அவர் ஜெபித்ததாக பார்க்கிறோம். அவனமாக தன்னோடு தனக்கு கீழ் தன்னுடைய ராஜ்யத்தின் பணியை செய்வதற்கு மனிதர்களை நியமிப்பதற்கு முன்பாகவே அவர் நீண்ட நேரம் அதற்காக ஜெபித்து தான் அதை செய்ததாக பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இன்னும் சிலருடைய பார்வை என்னவென்றால், இந்த புறஜாதிகள் மத்தியிலே ஊழியம் விரிவடைவதற்கு முன்பாக இஸ்ரவேலுடைய அனைத்து கிராமங்களிலும் ராஜ்யத்துடைய செய்தியை கொண்டு செல்ல வேண்டும். இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும் அதை செய்தால் ஒருவேளை நீண்ட காலம் எடுக்கலாம். ஆகவே ராஜ்யத்தின் சுவிசேஷம் வேகமாக செல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு பக்கம் இவருக்கு எதிர்ப்பு வருகிறது, இவரை கொலை செய்வதற்கு திட்டமிடுகிறார்கள். ஆகவே அவரை கொலை செய்வதற்கு முன்பாக இஸ்ரவேல் நாட்டினுடைய அனைத்து யூத கிராமங்களிலும் மேசியாவை குறித்த செய்தி, ராஜ்யத்தின் குறித்த செய்தி செல்ல வேண்டும். ஆகவே தான் மட்டும் செய்வதற்கு பதிலாக தன்னோடு 12 பேரை தெரிந்தெடுத்து அவர்களை ரெண்டு ரெண்டு பேராய் அனுப்பினால் அனைத்து கிராமங்களிலும் மிக வேகமாக ராஜ்யத்தின் சுவிசேஷம் செல்லும். ஆகவே அப்படி செல்லும்போது இந்த இஸ்ரவேல் தேசம் மனம் திரும்பி தன்னை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் ராஜ்யத்தை அமைக்கலாம் என்பதுதான் அவருடைய திட்டம். ஆகவே ராஜ்யத்தின் செய்தி, ராஜாவை குறித்த செய்தி வேகமாக இஸ்ரவேலுடைய எல்லைகளெங்கும் செல்வதற்கு இவர்கள் தேவைப்பட்டார்கள். அவரை அவர் ஜெபத்தோடு தெரிந்து கொண்டார். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு உரிய அதிகாரத்தை கொடுத்தார், போதித்தார். இவை அனைத்தையுமே அவர் இந்த காலங்களிலே செய்ததாக நாம் பார்க்கிறோம். அதனால்தான் 14 வசனத்தில் அவர் 12 பேரை தெரிந்து கொண்டு அவர் தம்மோட இருக்கவும், அப்படியானா அனுப்புவதற்கு முன்பாக இருப்பது முக்கியம். இன்றைக்கி கூட நம்முடைய ஊழியத்தில் ஒரு பிரின்சிபல் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேக ரட்சிக்கப்பட்ட உடனடியாக ஊழியத்து வருகிறார்கள், தவறொன்றுமல்ல. ஆனால் இங்கே அவர்களை அழைத்து தம்மோடு இருக்க வைக்கிறார். முதலாவது அனுப்ப வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். எல்லா கிராமங்களையும் இவர்கள் சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்பது தெரியும். அதற்காக உடனடியாக அனுப்பாமல் தம்மோடு இருக்க செய்கிறார். இருக்க செய்கிறார் என்றால் இருக்க வைத்து அவருடைய போதனையை கேட்க வைக்கின்றார்.
அவர் செய்த அனைத்தையும் கவனிக்க வைக்கின்றார். அப்சர்வேஷன், கவனிக்க வைக்கின்றார். அதன் பின்பு தான் அனுப்புவார். அதெல்லாம் நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாக படிக்கலாம். ஆகவே தம்மோடு இருக்கவும் பிரசங்கம் பண்ணியாக தம்மோட அனுப்பவும் வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்களுக்கு அவர்கள் அதிகாரமுடையவர்களாக இருக்க அவர்களை ஏற்படுத்தினார். அப்பாயிண்டட். ஸோ இன்னென்ன காரியங்களை அவர்கள் செய்ய வேண்டும். அப்போ இதெல்லாம் செய்யும்போது முதலாவது எதில் தொடங்குது? இருத்தலிலே தொடங்குகிறது. ஆகவே கர்த்தருடைய பணியை செய்ய விரும்புகிற ஒரு மனிதன் கர்த்தர் கொடுத்த அந்த நியமத்தை அல்லது அந்த முறையை, மெத்தட், நியமம் என்று சொல்வதை விட மெத்தடை நம்ம அடாப்ட் பண்ணுவது நமக்கு நல்லது. அதாவது கர்த்தருடைய வார்த்தைகளை குறித்து அவருடைய கர்த்தருடைய வார்த்தை இருந்து அமர்ந்திருந்து படிக்க வேண்டும், பொறுமையாக இருந்து படிக்க வேண்டும், நீண்ட நாட்கள் படிக்க வேண்டும். ஏன்னா இன்றைக்கு அநேகர் ஆண்டவர் அழைத்தார் என்று நேற்று இரவில் என்னை அழைத்தார் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு ஊழியத்துக்கு புறப்பட்டுறாங்க. பைபிளை படிப்பதில்லை, இறையியல் படிப்பதில்லை, பைபிளுடைய சரித்திரத்தை படிப்பதில்லை, சுவிசேஷம் எப்படி சொல்வதென்று தெரியாது. இன்னும் விசேஷம் அநேகருக்கு சுவிசேஷம் என்னவென்றே தெரியாது. இவ்விதமான துர்ப்பாக்கியமான நிலை இருக்கிற காலங்களிலே இயேசு தன்னுடைய சீடர்களை அழைத்து இருக்கச் செய்தாருங்கிறது முக்கியம். ஆகவே நம்முடைய வாழ்விலும் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் இருந்து போதிய பயிற்சியை பெற்று அல்லது கர்த்தருடைய வார்த்தை முறைப்படி பயின்ற பின்பு கர்த்தர் நம்மை என்ன பணி செய்ய நியமித்திருக்கின்றாரோ, அழைத்திருக்கின்றாரோ, அல்லது என்ன வாய்ப்புகளை தருகின்றாரோ அவைகளை நாம் செய்ய வேண்டும். அடுத்ததாக அந்த 12 பெயரையும் குறிக்கிறாரு. இந்த 12 பெயரில் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, அடுத்த அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம், இந்த நான்கிலும் இந்த 12 பெயர்களுடைய பட்டியல் இருக்கிறது. இதில் சில வேளை அந்த பட்டியலில் ஒரு சில பெயர்கள் மாறி இருப்பது போல் இருக்கும். ஆகவே சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னா, அது எப்படி மாறலாம், பெயர் பட்டியலே மாற்றம் இருக்கிறது, ஆகவே இது தவறான ஒரு பட்டியல், தேவனுடைய வார்த்தையிலே தப்பு இருக்கிறதெல்லாம் போதிப்பார்கள் அல்லது புரட்ட முயற்சிப்பார்கள். அவர்களுக்கு நாம் கொடுக்கிற பதில் என்னவென்றால், இந்த பட்டியலிலே எந்த இடத்துலையும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் சிலருக்கு 2 பேர் இருக்கும். அந்த 2 பேரில் ஒரு பெயரை இங்கே குறிச்சிருப்பாங்க, இன்னொரு எழுத்தாளர் இன்னொரு பெயரை குறிப்பிடுவார். உதாரணமாக மார்க்கு சுவிசேஷத்திலே ததேயு என்கிற பெயரை பார்க்க முடியும். அந்த ததேயு என்கிற பெயரைத்தான் லூக்கா சுவிசேஷத்திலே யூதா என்கிற பெயர் வரும். யாக்கோபின் சகோதரன் யூதா என்று வரும். சில ஆங்கில பைபிளில் அது சன் என்று இருக்கிறதாக சொல்கிறாங்க. அது ஒருவேளை என்ன சொல்கிறது, டெக்ஸ்டுவல் ப்ராப்ளம், அதை டீல் பண்ண வேண்டிய முறை வேறு. அதனால் ஆள் நபர் மாறுகிறார் என்பதல்ல, மகனா சகோதரனாங்கிறதுல ஒரு சின்ன குழப்பம் இருந்திருக்கலாம். அல்லது அந்த சில வேளை தாத்தாவுடைய பெயரை கூட சொல்லி அப்படி ஒரு வழக்கம் உண்டு. ஆகவே அப்படி ஒரு சிறு பிரச்சனை அங்கே இருக்கிறதே தவிர அது நபரில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் மகனா சகோதரனா என்பது மொழிபெயர்ப்பில் உள்ள பிரச்சனை. மற்றபடி யூதா என்கிற நபர் தான் ததை என்கிற பெயராலும் அறியப்படுகிறார். ஆகவே நபரில் எந்த பிரச்சனையும் இல்லை, எண்ணத்திலும் பிரச்சனை இல்லை. அதே நபர்கள் தான், மார்க்கிலே சொல்லப்பட்ட அதே நபர்கள் தான் மத்தேயுவிலும் வருகிறார்கள். மத்தேயுவிலும் மார்க்கிலும் சொல்லப்பட்ட அதே நபர்கள் தான் லூக்காவிலும் வருகிறார்கள். ஆனால் பெயரை மட்டும் அந்த ரெண்டு பெயரில் ஒரு பெயரை மார்க்கு பயன்படுத்துகிறார், இன்னொரு பெயரை லூக்கா பயன்படுத்துகிறார். ஆகவே இருவரும் ஒன்று. ஏன்னா பழைய ஏற்பாட்டின் காலத்தில் அல்லது முதல் நூற்றாண்டில் பல நபர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பெயர்கள் இருப்பதை நாம் பைபிளே பார்க்க முடியும். சவுல், பவுல் என்று நாம் பார்க்கிறோம். என் பேதுருவை கூட சீமோன் பேதுரு, இப்படி பேரு அப்படின்னாலே அந்த பெயர் மாற்றம் போல தெரிகிறது. ஆகவே அது பெயர் மாற்றம் தானே தவிர ஆள் மாற்றம் அல்ல. ஆகவே பைபிளே அதில் முரண்பாடு இருக்கிறது என்று நாம் கருதிவிட தேவையில்லை. இந்த வசன பகுதியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தலைமைத்துவ கோட்பாடு, தலைவன் தேவ வழிநடத்தலுக்காக ஜெபித்து தன் உடன் பணியாளர்களை தெரிந்தெடுத்து முறையான பயிற்சி கொடுத்து அனுப்ப வேண்டும். அது கிறிஸ்துவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கிற ஒரு பாடமாக இருக்கிறது. இப்போ இது குறித்து உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருக்குமானால் பகிர்ந்து கொள்ளலாம்.
அதாவது யூதாஸ் காரியோத்து ஆண்டவரை காட்டி கொடுத்த பிறகு வந்து, அதாவது அப்போஸ்தலர் காலத்துல வந்து அவங்க சீட்டு போட்டு மத்தாயன்ற ஒருத்தரை வந்து தெரிந்தெடுத்துக் கொள்றாங்கல்ல, இந்த சீஷர்களோட கூட சேர்த்துறாங்க.
ஆமாம்,
அவர் யார் பிரதர்? அந்த மத்தாய்.
அது நல்லது. அதுதான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லை, 70 பேர் உண்டு, இந்த 12 போக 70 பேர் உண்டு என்று பார்த்தோம் அல்லவா?
அந்த 70 பேரில் ஒருவர் என்று பல அறிஞர்கள் சொல்கிறாங்க. அவரும் இயேசுடைய ஊழியத்திலே அவர் முழுவதுமாக அவர்கள் இருந்தாங்க. ஆனால் இந்த 12 பேருக்குள்ள அந்த முழு தகுதிப்படுத்தல் அதிகாரம் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை என்கிற ஒரு கருத்துண்டு. ஆகவே இந்த 12 பேரையும் முதல் ரவுண்டு நடத்தோன்னா அடுத்து இருக்கிற 70 பேரும் செகண்ட் ரவுண்ட் டிசைபிள்ஸ். ஆகவே அவர்களும் இந்த சீடர்களிலே ஒருவர் தான். இப்போது அந்த 70லிருந்து அவரை வந்து இங்கே கொண்டு வராங்க, இந்த 12க்குள்ளே கொண்டு வராங்க. யூதாசுடைய மரணத்துக்கு பின்பு, அதாவது யூதாசுடைய தற்கொலைக்கு பின்பு.
ஓ, அந்த நிக்கோதேமு, அதுக்கப்புறம் அரிமத்தியா ஊரானாகிய அந்த யோசேப்பு, அவங்க எல்லாம் கூட சீஷர்களா இருந்தாங்க பிரதர். இந்த யூதாஸ்
அவங்க மறைமுக விசேஷர்கள், அவர்கள் இந்த 70லையும் வரமாட்டாங்க.
70லயே வரமாட்டாங்களா?
வரமாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க இதுக்குள்ளே வாரதாக எந்த புஸ்தகத்தில் நான் இதுவரை படிக்கவில்லை. ஏன்னா அவங்களுடைய சர்க்கிளே வேற, அவங்க அதிகாரிகள் மட்டத்தில் இருந்தவங்க, அவங்க திரளான ஜனங்களில் ஒன்றாக கருதலாம்.
ஆனா மறைமுகமா அவங்க வந்து ஆண்டவரை பின்பற்றினாங்க.
மறைமுகமாக இயேசுடைய போதனைகளை அவர்களுக்கு ஆர்வம் இருந்தது என்று தான் அந்த இடத்துல சொல்லணும்.
அந்த செனஹெட்ரின் கமிட்டியில வந்து அந்த நிக்கோதேமு இருந்தார்ல.
சனகதின் கமிட்டியில் நிக்கோதேம் இருந்தார் என்று அறிஞர்கள் சொல்கிறாங்க.